கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துல சிக்கியிருந்துச்சு. இதுல 241 பேர் உயிரிழந்த நிலைமையில ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பியிருந்தாரு. லண்டன்ல வசிக்கிற ரமேஷ் மற்றும் அவருடைய சகோதரரான அஜய் இவங்க ரெண்டு பேருமே அந்த விமானத்துல இருந்திருக்கிறாங்க. இந்த கோர விபத்துல ரமேஷ் மட்டுமே உயிரோட மீட்கப்பட்டிருக்காரு. விமானம் விபத்துக்குள்ளாகி மருத்துவக் கல்லூரி விடுதியில மோதியதுல அவசர வெளியேறும் இடம் பக்கத்துல இருந்ததாலதான் ரமேஷ் தான் அமர்ந்திருந்த 11A இருக்கையிலிருந்து தானா வெளியேற முடிஞ்சிருக்கு. வெளியே வந்ததும் தன்னுடைய சகோதரரை ரமேஷ் தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனா அவர் உயிரோட இல்ல அப்படிங்கிறது பின்னாடி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவமும் இந்த அனுபவமும் அவரை உளவியல் ரீதியா ரொம்பவே சிதைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ரமேஷ் சார்ந்தவங்க இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய சகோதரருடைய மரணம், அந்த இடத்துல அவர் கண்ட கொடூரமான காட்சிகள், இது எல்லாமே இன்னும் அவரை ரொம்பவும் பாதிச்சு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கு. பல பேர் அவரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்றாங்க. வெளிநாட்டுல இருந்தும் அவங்களுடைய உறவினர்கள் போன் பண்றாங்க. ஆனா இவர் யார் கூடயுமே பேசுறது இல்லையாம். இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாம தான் இருக்காரு. நள்ளிரவுல எழுந்துட்டு தூங்க முடியாம தவிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மனநல ஆலோசனை வேணும் அப்படின்னு உணர்ந்த அவருடைய குடும்பத்தார் சமீபத்துல ஒரு உளவியலாளர் கிட்ட அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. சோ இப்ப ரமேஷ் சிகிச்சையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா லண்டனுக்கு திரும்ப போய் அங்க என்ன செய்யறது அப்படின்னு கூட அவர் முடிவெடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஜூன் 17ஆம் தேதி அன்னைக்கு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட ரமேஷ் அவருடைய தாத்தாவுடைய இறுதி சடங்குல கலந்திருக்கிறாரு. அங்கேயும் அவர் உடைஞ்சு அழுததையும் ரொம்பவும் மன உளைச்சல இருக்கிறதையும் அவங்க உறவினர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா உயிர் பிழைச்சதாலேயே வருகிற ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஒரு சுமையா மாறி இருக்கு. அந்த சுமை எப்போ அவர் இறக்கி வைப்பாரு அப்படிங்கறத காலம்தான் பதில் சொல்லணும்.